மீனம் ராசி கருணையின் கடல், கனவுகளின் உலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். மீன ராசி ஒரு சிறப்பான ராசி. 12 ராசிகள்லையுமே இது ஆகச்சிறந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் இருக்கிறவங்க சாதாரண மனிதர்களே கிடையாதுங்க. ஏன்னா இவங்களோட உணர்ச்சியின் ஆழத்தை புரிஞ்சவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசியோட அதிபதி குரு பகவான், அதாவது வியாழன். கருணை மிகுந்தவங்களா இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். கலை, இசை, எழுத்து இதில் திறமையான இவங்களா இருப்பாங்க. மற்றவங்களோட மனதை புரிஞ்சுக்கிறதுலாம் ஒரு தனித்திறமை. இது இவங்ககிட்ட ரொம்ப நல்லாவே இருக்கும். மீன ராசிக்காரங்க வெளியில மென்மையாக இருப்பாங்க. ஆனால் உள்ள ஒரு பெரிய மனசு இருக்கும். அது வலிமை வாய்ந்ததாக இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் விழுந்த இடத்துல எழுந்து நிற்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லோருமே நல்லா இருக்கணும், இதுதான் என்னோட மனசு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உள்ளுணர்வு, ஆன்மீகம் இது ரெண்டும் இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் கலந்த மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இதனால என்ன மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு பதிவை தான் நாங்கள் உங்களுக்காக இந்த பதிப்பை சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நிச்சயமாக நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மீன ராசிக்காரங்க குருவின் பார்வை இப்போ வந்து உங்களுக்கு வேலை தொழிலில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துது. ஆனால் சில தடைகளும் தாமதமும் வருது. அதை உடைத்தெறிய என்ன செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால நீங்கள் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும் வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறதும் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் ஏற்படுத்தும். உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறத சேனல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி நல்லதாக நடக்கும். சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட ரீதியாக கிரக அமைப்பெல்லாம் எப்படி உருவாகியிருக்கு, எதனால இந்த இது வரைக்கும் தாக்கம் ஏற்பட்டுச்சு, இனிமேல் அந்த தாக்கம் தொடராமல் இருக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான விளக்கத்தையுமே இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இவங்ககிட்ட நிறைய பேர் ஜாதகம் கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வை கண்டதாக சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் தான் கொடுத்துருக்கோம். சிலருக்கெல்லாம் ஜாதகமே இது இருக்காதுங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் போதும், அதை வச்சே நீங்கள் ஜாதக கணிப்பு எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நன்மையை நீங்கள் பெறுவீங்க எல்லா வகையிலுமே. வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் குருவின் பார்வை ரொம்பவுமே நல்ல ஒரு யோகமான பலனை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்தித்து செயல்படுற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. அமோகமான வெற்றி வாய்ப்புங்க உங்களுக்கு. குரு பார்வை அப்படி அம்சமான இடத்துல இருக்கு. புதிய வாய்ப்புகள் திடீர்னு வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மையை நீங்கள் எல்லா வகையிலுமே பெறலாம். கலை, கல்வி, ஆன்மீகம் தொடர்புல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. ஆனால் ஒரு விஷயம், உங்கள் நம்பிக்கை எல்லோரிடத்திலும் எல்லோர் மேலேயும் முழுமையாக வைக்காதீங்க. கவனமாக இருக்கணும். பணவரவு இப்போ வரக்கூடியது நிலையானதாக இருக்கும். ஒரு சிலர்லாம் கடனை கொடுத்துட்டு இதை வாங்குறதுக்கு படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்க. பழைய கடனை இப்போ திருப்பி பெறக்கூடிய அமைப்பு இப்போ போய் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க.
அதே போல் புதுசாக முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல யோசனை வரும், யோசனை பலிக்கும். முதலீடு செய்ய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம், அதாவது இந்த மாதம். ஆனால் பெரும்பாலும் செலவு செய்யும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யாதீங்க, ஆடம்பர செலவு செய்யாதீங்க. அத்தியாவசிய செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. இந்த பணவரவு நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். காதல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் காதலில் இனிமை அதிகரிக்க போகுது. திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் வரப்போகுது. உங்கள் குடும்பத்திலையுமே ஒரு நல்ல செய்தி இப்போ வரும். அது திருமணம் சம்மந்தப்பட்ட இல்லைன்னா குழந்தைங்களோட நல்ல விஷயம், இது மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி உங்களோட வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரங்க பொதுவாக அன்பு அதிகமாக கொடுக்கக்கூடியவங்க. ஆனால் எதிர்பார்ப்பு அதிகமாக யாருக்கிட்டையும் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் உங்களுக்கான டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி யார்கிட்டையும் பழகுங்க. எல்லோரும் நல்லவங்க, எல்லோருக்கும் நான் அன்பு காட்டுவேன் அப்படிலாம் இருக்காதீங்க. கவனம் ரொம்ப முக்கியம். அன்பு கொடுத்துட்டு கவலைப்படக்கூடாது. அதனால தான் உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால தூக்கம் சரியாக இல்லாதது போல் இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்குதுன்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மன அழுத்தம், தூக்க இன்மையை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் தினம்தோறும் இந்த தியானம், யோகா செய்கிறது நல்லது. கால் பாதம் தொடர்பான பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்ய சொன்னோம் இல்லையா? வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யும் பொழுது மஞ்சள் நிற பூக்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இது இன்னும் கூடுதலான நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக திருப்பம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அதிகமாக உள்ளுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. யோசனைகளை வெளிப்படுத்துங்க. பழைய காயங்களும் ஆறும். பழைய விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு மனசை வருத்தம் செய்யாதீங்க. அதற்கான தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. பழைய காயங்கள் ஆறும், புதிய சிந்தனை மேலோங்கும். இதனால் நன்மையை நீங்கள் பெறுவீங்க. புதிய இலக்கு, புதிய உற்சாகம், புதிய நம்பிக்கை அப்படின்னு புதுசாக ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடங்க போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மீனராசி அப்படின்னு சொன்னாவே அன்பின் பேரரசு கொண்டவங்களா இருப்பீங்க. இந்த மாதம் நிறைய நல்ல வாய்ப்புகள் வரும். இதனால உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெறக்கூடிய அமைப்பு வருது. பண நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான நிலைங்க. காதலியுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உணர்ச்சி கட்டுப்பாடு அவசியமாக தேவைப்படுது, கவனமாக இருங்க. ஆன்மீக பலம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. இப்போ எல்லா விஷயமே நல்லா தான் நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த தடவை நீங்கள் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க பாருங்க. வரக்கூடிய நல்ல பலன் இரட்டிப்பான பலனாக உங்களுக்கு உண்டாகும். மீனராசிக்காரங்க மனம் கடல் போல ஆழம் நிறைஞ்சது. கருணை உலகத்தை மாற்றும் சக்தி கொண்டது. இந்த மாதம் உங்களுக்கு நம்பிக்கை, வளர்ச்சி, ஆன்மீகம் இது எல்லாமே நல்ல ஒரு உயர்வு தரக்கூடியதாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனம், முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற நீங்கள் இறைவனை மனமாற நம்பிக்கிட்டு நம்பிக்கையாக வழிபாடு செய்யுங்க. இறைவனோட பரிபூர்ண அருளாலும் எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதாரணமான மாதமே கிடையாது. மனமாற்றம், உங்களோட வாழ்க்கை மாற்றம், இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குரு பகவானின் அனுகூலம் மெதுவாக வேலை செய்ய ஆரம்பிக்க போகுதுங்க இனிமே. அதனால தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தணும்னு சொல்கிறோம். நீங்கள் இது வரைக்கும் காத்திருந்த சில விஷயங்கள் இப்போ தொடங்க போகுது. இதனால் மனசில் ஒரு ஆனந்தம் வரும். நீண்ட நாளாக தடைப்பட்ட வேலை இப்போ நல்லபடியாக நடந்து முடியும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இது அப்புறம் பண்ணிக்கலாம்னு ஒத்தி வச்சிருந்த வேலையை கூட இப்போ ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலையில் இருக்கக்கூடிய சிறப்பால் மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செஞ்சீங்கன்னா பதவி உயர்வு கூட வரும். அரசு வேலை, கான்ட்ராக்ட் தொடர்புள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களோட தொழில்முறை வாழ்க்கையில் ஏற்பட போகுது இப்போ. அதுவும் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் ரெண்டாவது பாதியில் பாருங்கள் நல்ல வாய்ப்புகள் வரும். அதாவது முதல் 2 வாரத்தை விட மூன்றாவது வாரத்திலிருந்து வேலை விஷயத்தில் சிறப்பான உயர்வு பெறக்கூடிய கிரகநிலை இப்போ உருவாகியிருக்கு. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நீங்கள் நினச்ச வேலையை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். நீங்கள் கொஞ்சம் மென்மையை பலவீனமாக பார்க்காதீங்க, ஆனால் பொறுமையாக கையாளணும். இந்த மாதம் பணநிலை மெதுவாக உயரும். பழைய நிலுவைத் தொகை வரும். திடீர்னு போனஸ் வாங்குற மாதிரி, இந்த ஏதாவது செக் வர்றது, இதெல்லாம் மாதிரி நல்லது நடக்கும். வீடு நிலம் தொடர்பான யோசனை நல்ல ஒரு பலனை தரும். நிறைய பேர்லாம் ஏதாவது வீடு வாங்கணும், இது மாதிரி கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட எண்ணம் இப்போ மேலோங்கும். நீங்கள் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றா செய்யக்கூடிய அமைப்பு இப்போ வரும். ஏன்னா சொத்து சேர்க்கை இப்போ ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வீடு நிலம் தொடர்பான யோசனை நல்லதொரு பலனை ஏற்படுத்தும். அதுவும் இந்த மாதங்கிறது முதலீடு செய்ய ஒரு சிறப்பான நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நல்லா யோசிச்சுட்டு செயல்படுத்துங்க. இந்த மாதம் சேமிப்பு ஆரம்பித்தா அந்த சேமிப்பு பாருங்க, அடுத்த 6 மாதத்தில் மிகப்பெரிய பலனை உங்களுக்கு உண்டாக்கி தரும். அதனால தான் செலவு செய்யும்போது கவனமாக செய்யுங்க, சேமிக்க தொடங்குங்க, இது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதம் உங்கள் உணர்ச்சி வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. காதலில் இனிமை அதிகரிக்குது. பிரிஞ்சவங்க கூட மீண்டும் சேர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் திருமணம், சுப நிகழ்ச்சிகள் போன்ற பேச்சுவார்த்தை நடக்கும். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக அன்பு கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களை பற்றியும் யோசிக்க ஆரம்பிங்களேன், நல்லது உண்டாகும். இந்த மாதம் நான் முக்கியம் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு தானாக வரும். மன அழுத்தம் குறைய நீங்கள் யோகா தியானம் பண்ணுங்கள். தூக்கம் சீராக இருக்கும். பழைய உடல் சோர்வுமே சரியாகிடும். ஆனால் அந்த பாதம் கால் வலி பிரச்சனை மட்டும் வரலாம். வியாழக்கிழமை நாளில் நீங்கள் மஞ்சள் நிற பூக்களை வச்சு இறை வழிபாடு செய்ய சொன்னோம்ல, அதே போல் தான் வியாழக்கிழமையில் இந்த மீனராசிக்காரங்க மஞ்சள் நிற உடை அணிகிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். மஞ்சள் நிற கர்ச்சிப் யூஸ் பண்ணுறது, உங்கள் மொபைல் ஃபோனில் மஞ்சள் கலரில் டிஸ்பிளே வைக்கிறது, ஃபோன் கவர் கூட மஞ்சள் நிறத்தில் யூஸ் பண்ணுறது, இது ஏதாவது அப்படியே தொடர்ந்து கடைபிடிங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஏன்னா எல்லா நாளுமே மஞ்சள் போட முடியாது இல்லையா? இந்த மாதிரி உபயோகம் செய்யக்கூடிய பொருட்களை மஞ்சள் அதிகமாக பயன்படுத்துங்க, நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க.
இந்த மாதம் உங்களோட உள்ளுணர்வுக்கு மிகவும் சக்தி அதிகம். கனவுல நல்ல நல்ல அறிகுறிலாம் தெரியும் பாருங்க. கோவில் தரிசனம் சிறப்பான பலனை ஏற்படுத்தும். குரு வழிபாடு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடையுமே தகர்த்தெறியும். ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நேரம் இருந்துச்சுன்னா 108 முறை சொல்லுங்கள். மன அமைதி குருவின் அருளால் கிடைக்கும். நேரம் இல்லை அப்படின்றவங்க 11 முறையாச்சும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது நல்லது. மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு மன வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலம். பழைய துக்கத்தெல்லாம் விடுங்க, புதிய இலக்கை நோக்கி தொடருங்க. உங்களை குறைத்து பேசினவங்களுக்கு பதிலை நீங்கள் வெற்றியை கொடுக்க போறீங்க. இந்த மாதம் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். என்ன மீனராசி என்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி நேயர்களே.